Hello friends, நீங்கள் இப்போது தான் என் வீடியோவை பார்க்க வந்திருக்கீங்களா? இதற்கு முன்னாடி நான் ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோவிலை பற்றி கூறியதை நீங்கள் இன்னும் கேட்கலையா? கவலை வேண்டாம், அதற்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உடனே போய் அதை கேட்டுவிட்டு அதற்கப்புறம் வந்து இந்த வீடியோவை கேட்க ஆரம்பிங்க.
அருள்மிகு ஐந்து வீட்டு சுவாமி துணை. செட்டியாபத்து கோவிலும் சேர்மன் அருணாச்சல சுவாமிகளையும் பற்றி கேட்போம். சீடர்களால் பூஜை செய்யப்பட்டு வந்த ஐந்து வீட்டு சுவாமியின் பெருமைகளும் மகிமைகளும் நாளடைவில் பல பகுதிகளிலும் பரவத் தொடங்கியது. எல்லா இடங்களிலும் இருந்தும் மக்கள் வந்து ஐந்து வீட்டு சுவாமிகளை வணங்கத் தொடங்கினார்கள். மக்கள் இத்திருக்கோவிலை ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோவில் என்றும், ஐந்து வீட்டான் கோவில் என்றும், அஞ்சுட்டான் கோவில் என்றும், செட்டியாபத்து கோவில் என்றும் அழைக்கப்படலானார்கள். இந்நாளில் திருச்செந்தூர் தாலுகா அம்மன்புரம் மேலப்புதுக்குடியை சார்ந்த திரு ராமசாமி நாடார், திருமதி சிவனணைந்த அம்மையார் தம்பதிகள் தங்களுக்கு மக்கட்பேறு இல்லையே என்று ஏங்கி தவித்து இத்திருத்தலத்திலேயே விரதம் இருந்தார்கள். விரதமிருக்கும் தம்பதிகளிடம் திருமணி கட்டியும் தீர்த்தமும் கொடுத்து, உங்களுக்கு அதிவிரைவில் ஒரு ஆண்மகவு பிறக்கும், அந்த குழந்தைக்கு அருணாச்சலம் என்று பெயரிடுங்கள் என சொல்லி இன்னின்ன மாதிரி அவன் வாழ்வு அமையும் என அருளி செய்தார் தவத்திரு வேலாண்டி சுவாமிகள். அதன் பயனாய் பிறந்த குழந்தைதான் ஆடி அமாவாசை தோறும் ஏரலில் சிறப்பாக கொண்டாடப்படும் சேர்மன் அருணாச்சல சுவாமிகள். ஸ்ரீ சேர்மன் சுவாமிகளின் தந்தையரான திரு ராமசாமி நாடார் கட்டி கொடுத்ததுதான் இப்போது இருக்கும் பள்ளிக்கட்டில் மண்டபம். வெளியூர்களில் இருந்து சன்னியாசிகள் கூட்டம் கூட்டமாக கோவிலுக்கு வந்து அங்கு பணிவிடை செய்பவர்களால் வழங்கப்படும் பிரசாதத்தை மற்ற பக்தர்களுடன் சேர்ந்து சாப்பிடுவது வழக்கமாக இருந்தது. அப்படி வந்தவர்களில் ஒருவர்தான் தெய்வ பக்தியும் அருள் நிறைந்தவரும் சேர்மன் சுவாமிகளின் தந்தைக்கு அருள்வாக்கு சொன்னவருமான வேலாண்டி சுவாமிகள். அவர் சமாதியான இடம்தான் கோட்டை மதிலுக்கு வெளியில் கீழ்ப்புறமுள்ள வேலாண்டி சுவாமிகள் மடம். அங்கு கூடும் சன்னியாசிகள் அன்னக்காவடி எடுத்து ஊருக்குள் கஞ்சியும் மற்றும் உணவுப் பொருட்களும் வாங்கி பசியால் வாடிய மற்றைய பண்டாரங்களுக்கும் வெளியூரில் இருந்து வருகிற ஏழைகளுக்கும் வழங்கி பசி பிணி நீக்கும் கஞ்சி தொட்டியாக வேலாண்டி சுவாமிகள் மடம் திகழ்ந்ததால் அது அன்னக்காவடி மடம் என்றும், அதன் அருகில் இருந்த கிணறு அன்னக்காவடி கிணறு என்றும் வழங்கப்பட்டு வருகின்றது. தங்களது ஆடு மாடுகள் மற்றும் இதர கால்நடைகள் காணாமல் போய் திரும்ப கிடைத்துவிட்டால் பக்தர்கள் தவத்திரு வேலாண்டி சுவாமிகள் மடத்தில் தேங்காய் விடலை போடுவதை இன்றும் காணலாம். ஃப்ரெண்ட்ஸ், செட்டியாபத்து கோவிலும் சேர்மன் அருணாச்சல சுவாமிகளும் கதை முடிவுற்றது. அடுத்ததாக வீடியோ வரும் வரை இணைந்திடுங்கள் RRG YouTube சேனலுடன்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னுடைய வீடியோ உடனுக்குடன் கிடைக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மனசில் என்ன தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.